வணக்கம் மக்களே, புளிச்ச உப்புமா சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு 80-85 வயசு இருக்குங்க ஒரு பாட்டிங்க. அந்த பாட்டி வந்து ஆடு வளர்க்குங்க. அந்த பாட்டியோட பையன் வந்து ஒரு பையன் வந்து டாக்டர், ஒரு பையன் வந்து இன்ஜினியர் அப்படின்னு அந்த பாட்டி வந்து என்கிட்ட சொல்லும்போது அப்படி தோரணையாக சொல்லிச்சுங்க. அப்படி சொல்கிறத கேட்கும்போது எனக்கெல்லாம் அப்படி கை காலெல்லாம் உடம்புலாம் புல்லரிச்சிட்டுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம புளிச்ச உப்புமா சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆடு எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த பாட்டி வந்து ஒரு 3 டிப்ஸ் வந்து சொல்லியிருக்காங்கங்க. அதை நான் உங்கள்கிட்ட சொல்லுதேன். ஃபஸ்ட்டு டிப்ஸ் வந்து என்ன அப்படின்னா, சண்டை போடுங்கள் அப்படின்னுச்சு. சண்டை போடுங்களா? என்ன பாட்டி என்னை வந்து சண்டை போட சொல்லுதீங்களா பாட்டி அப்படிங்கிற மாதிரி நான் அந்த பாட்டிகிட்ட கேட்டேன். அந்த பாட்டி சொல்லிச்சு, எப்பா நான் உன்னை சண்டை போட சொல்லலை, சரியா? நான் வந்து யாரையும் கெடுக்க மாட்டேன். நான் என்ன சொல்ல வாரேன் அப்படின்னா நல்லா கேளுப்பா அப்படின்னுச்சு. ஆ சொல்லுங்க பாட்டி அப்படின்னு கேட்டேன். அந்த பாட்டி சொல்லுது, சண்டை போடணும் அப்படின்னா நீ வந்து உனக்கு ஒரு புது துணி ஒன்று வாங்கணும் அப்படின்னா நீ உன் வீட்டில் போய் கேட்பையா கேட்க மாட்டியா அப்படின்னாங்க. ஆ பாட்டி கேட்பேன் பாட்டி அப்படின்னேன். சரி, அப்படி உங்கள் வீட்டில் வாங்கி தரலன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னா, வாங்கி தரலன்னா கோவப்படுவேன், சண்டை போடுவேன், சண்டை போட்டு எனக்கு வாங்கி தர முடியுமா முடியாதான்னு கேட்பேன் அப்படி. ஆ இதுதான்ப்பா சண்டை போடுறது. அதுக்காண்டி நீ வந்து அங்கே போய் அதை வந்து அவன்கிட்ட சண்டை போடு இவன்கிட்ட சண்டை போடுன்னு பாட்டி சொல்ல மாட்டேன். சண்டை போடுறது வந்து அப்படின்னா உனக்கு வந்து ஒரு பொருள் பிடிச்சிருக்கா, அதை வேணும், அந்த பொருள் எனக்கு வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கணும். அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும், சரியா? அதனால் வந்து உனக்கு ஒரு பொருள் வேணும் அப்படிங்கிற மாதிரி நீ அடம் பிடிக்கணும். அதுக்கு தான் நான் வந்து உன்னை சண்டை போடு, உங்கள் வீட்டில் சண்டை போடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். அதுக்காண்டி உங்கள் வீட்டில் கேட்டுப்பாரு, அதுக்காண்டி 1 லட்சம் வேணும் எம்மாடி, 1 லட்சம் வேணும், 2 லட்சம் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சண்டை போட்டுறாதப்பா, நல்லா இருப்பையா. உனக்கு வந்து ஒரு 5000 ரூபா வேணும், எனக்கு ஒரு 5000 ரூபா வேணும்னு நீ கேட்காதப்பா, எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி தாங்க, நான் வளர்க்கணும். உங்கள் வீட்டில் ஒரு நாய்க்குட்டி வளர்ப்பல, அதே மாதிரி அதுவும் ஒரு ஜீவன் தான். ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுங்க, நான் வளர்க்கணும், அப்படி சண்டை போடு. அப்படி உன் வீட்டில் வந்து தரலையா, உடனே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு வேண்டாம் அப்படின்னு உன் பாட்டுக்கு நீ உன் வேலையை பார்த்து போயிட்டே இருப்பா. அதுக்காண்டி உன் வீட்டில் ரொம்ப சண்டை போடணும்னு நான் சொல்லவே இல்லைப்பா. உன் பாட்டு உன் கதையை நீ பாட்டு போயிட்டே இரு. உனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆடு வளர்க்கணும் அப்படின்ட்டு உனக்கு வந்து மனசில் தோணிட்டா, ஆடு வளர்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தோணிட்டா, கவலைப்படாத, கடவுள் இருக்கார், எப்படியும் உனக்கு எப்படியாவது ஒரு விதத்தில் உனக்கு வந்து ரூபா கொடுப்பார். நீ வந்து ஆடு வளர்ப்பா. ஆடு வளர்த்த பாட்டியை பாரு எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கையெல்லாம் காட்டுதுங்க. அந்த பாட்டி கையில் பார்த்தீங்கன்னா மோதிரம், 3 விரல்ல மோதிரம், 2 செயினை போட்டிருக்கு. எப்படி இருக்கேன் பாட்டி, ஆ இதெல்லாம் எப்படின்னு பாக்கியா அப்படின்னு. ஆமா பாட்டி அப்படின்னேன். உடனே பாட்டி சொல்லிச்சு, ஆடு வளர்த்துதான் ஐயா, கண்டிப்பாக ஆடு வளையா, அது வந்து தங்கம் ஐயா, இந்த காலத்துலலாம் ஆடு வளர்க்குறதுலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியா அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டி சொல்லிச்சிங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, சண்டை போடுங்கள், சரியாங்கங்க.
ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா சேமிப்பு. சேமிப்பு அப்படின்னு பாட்டி சொல்லி சொன்னேன். என்ன சொன்னேன், பாட்டி சேமிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும் பாட்டி, நீங்கள் என்ன பாட்டி எனக்கு தெரியாத பாட்டி என்கிட்ட வந்து சொல்லுதில்ல பாட்டி அப்படின்னேன். உடனே அந்த பாட்டி சொல்லிச்சு, ஐயா இரியா, பாட்டி சொல்லுறது முழுசாக கேளியா அப்படின்னுச்சு. சொல்லுங்கள் பாட்டி சொல்லுங்கள் பாட்டி அப்படின்னேன். நீ சொல்லுது, சேமிப்பு அப்படின்னா எப்படின்னு தெரியுமா, நான் ஃபஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட வீட்டில் வந்து சண்டை போடுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னேன், சண்டை போடாத, வேண்டாம்னா விட்டுரு, கடவுள் பார்த்துக்கிடுவார் அப்படின்னல. அந்த கடவுள் பார்த்துக்கிடுவார் அப்படிங்கிறது தான் சேமிப்பு. என்ன பாட்டி அப்படின்னு கேட்டேன். ஒரு நாளைக்கு நீ எத்தனை டீ குடிப்ப அப்படின்னுச்சு. பாட்டி நான் ஒரு 5 டீ வேலைக்கு போகிறதில்ல ஒரு 5 டீ குடிப்பேன் பாட்டி அப்படின்னு. டீ குடிக்கிறது வந்து நல்லதா கெடுதலா அப்படின்னுச்சு. பாட்டி கெடுதல் தான் பாட்டி, ஆனால் விடன்னு நினைக்க பாட்டி, விட முடியல. சரி 5 டீ குடிக்க ஒரு டீ 12 ரூபான்னா ஒரு நாளைக்கு 60 ரூபா ஆச்சு. சரியா, நீ அந்த டீ குடிக்கிறது விட்டுரு, உடம்புக்கு வந்து கெடுதலா, ரைட் ஓகே அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுரு. ஒரு நாளைக்கு நீ 60 ரூபாய்க்கு நீ செலவு பண்ணுத, ஆனால் உனக்கு வந்து அது 60 ரூபா போகிறது வந்து பெருசாக தெரியாது. அந்த 60 ரூபாயை நீ வந்து சேமித்து வச்சேன்னையா ஒரு மாதத்துக்கு 1800 ரூபா ஆச்சு. அப்போ கணக்குக்கு பார்த்தீங்கன்னா 3 மாசத்துல உனக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 6000 ரூபா வந்துடும். ஒரு ஆட்டுக்குட்டி அழகாக வாங்கிடலாம். வாங்கி நீ உங்கள் வீட்டில் கொண்டு போய் விடு. உங்கள் வீட்டில் வந்து பார்ப்பாங்க, ஏன் அப்பா நம்ம பையன் சொன்ன மாதிரி வாங்கிட்டானே அப்படிங்கிற மாதிரி அப்படி உன்னை பார்த்து அப்படி பெருமையாக பார்ப்பாங்க. ஐயா நீ கெட்ட பழக்கத்தையும் விட்ட மாதிரி ஆச்சு, நீ வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி விட்ட மாதிரி இருக்கு. அப்போ உனக்கு வந்து கடவுள் இருக்கார் அப்படின்னு சொன்னல, அந்த சேமிப்பு தான்யா கடவுள். கடவுள் ஒன்று உண்டு, ஆனால் சேமிப்பும் ஒரு கடவுள் தான்யா. வாழ்க்கையில் நான் பட்டது வந்து நான் இந்த ரொம்ப உணர்ந்தது இந்த சேமிப்பு தான்யா. நீ வந்து ஆடை மட்டும் வாங்கி விட்டா போதாதியா, சேமிப்பு அதுவும் உனக்கு நீ கற்றுக்கிடணுயா. இதுதான்யா சேமிப்பு. அதுவும் இல்லாமல் ஆடு வளையா, ஆடு வளர்த்த அந்த காலத்தில் உள்ள பிள்ளைங்கள்லாம் யாருயா அந்த ஆடு வளர்த்தா அசிங்கம் நினைக்காங்கய்யா. அதுதான்யா கிடையாது. ஆடு வந்து ஒரு தங்கம்யா, தங்கம், அது வந்து வைரம்யா. அதெல்லாம் இந்த காலத்தில் உள்ள பிள்ளைங்களுக்கு தெரிய மாட்டேங்கியா. என் காலத்தில் நான் வந்து ஆடு மட்டுமே வளர்த்து 2 பிள்ளைகளை, என் வாழ்க்கையில் 2 பிள்ளைகளை, ஒரு பையன் டாக்டராக இருக்கான்யா, ஒரு பையன் இன்ஜினியராக இருக்கான்யா. அது பிறகு இன்னொரு என் சொந்தக்கார பையனை வேற நான் படிக்க வச்சுருக்கேன்யா டீச்சருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி என்கிட்ட சொல்லிச்சு. அப்படி அந்த பாட்டியை பார்த்தாலே ஒரு தோரணையாக இருக்குங்க. அப்படி பாட்டி என்கிட்ட சொல்ல அப்படி தோரணையாக சொன்ன உடனே எனக்கு அந்த பாட்டியை பார்க்கும்போது அப்படி உடம்பெல்லாம் புல் அரிச்சிட்டுங்க. அம்மாடி இப்படி வந்து ஆடு மட்டுமே வளர்த்து இப்படி முன்னேற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பார்க்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. பார்த்தவங்க ரெண்டாவது பாயிண்ட்டு சேமிப்புங்க. மூணாவது பாயிண்ட் என்னென்னா தோரணை. உடனே பாட்டி சொல்லுது தோரணை அப்படின்ச்சு. பாட்டி என்ன பாட்டி தோரணைன்னா என்ன பாட்டி, நம்ம தோரணையாக தானே இருக்க, யாரு நீயா தோரணையாக இருக்க அப்படின்ச்சு. என்ன பாட்டி நீ பாரு ஆள் மெலிஞ்சி வம்பா போயிருக்கையா அப்படின்னுச்சு. ஆமாம் பாட்டி ரொம்ப மெலிஞ்சிட்டேன். அது காரணம் என்ன, தோரணை இல்லை அப்படின்னு. தோரணை எப்படி பட்டி வரும் அப்படின்னு. தோரணைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு கெத்தா தெம்பா பயங்கரமாக அப்படி பார்க்க, அப்படி பார்த்தவொடனே அப்படி எல்லாத்தையும் பார்த்தா அப்படி தலையை நிமிர்ந்து நடப்பாங்க, அதாங்க தோரணை. உடனே பாட்டி அதானே பாட்டி தோரணை அப்படிங்க.
ஐயா, தோரணைன்னா பார்த்த உடனே வரணும் ஐயா. இந்த காலத்தில் பார்த்தோன்னா துட்டு தான் ஐயா உலகம். துட்டு இல்லைன்னா எவனுமே மதிக்க மாட்டான்யா. ஆனால் காக்கா இருக்கு பாரு, அந்த காக்கா இப்போ ஒரு காக்காட்ட இப்போ காக்காவும் பழமொழி சொல்லியிருக்காங்கய்யா. காக்காவும் காசு இருந்தால் கலராக மாறும் அப்படின்னு ஒரு பழமொழியே சொல்லியிருக்காங்க. அதனால் காசு தான் என் நம்பர் 1. நீ வந்து காசு சம்பாத்தியம் பண்ணணுமா, ஆடை மட்டும் வாங்கி வளையா, யாரையும் நம்பாதையா. ஆடு வளர்க்குறத அசிங்கமாக நினைக்காதயா. ஆடு வந்து தங்கம்யா. அந்த தங்கம் வந்து நீ பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த தங்கம் வீட்டில் வளர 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 உன் வீட்டில் தங்கம் செல்வம் எல்லாமே பெருகும்யா. என்னை பாரு, பாட்டியை பாரு, எப்படி இருக்கேன், எப்படி தோரணையாக இருக்கேன். அது காரணம் என்ன, என் பிள்ளையெல்லாம் படிக்க வச்சுருக்கேன், நல்ல உத்தியோகத்தில் இருக்கேன் என் பிள்ளையெல்லாம். பாட்டி இப்போ செத்தா கூட பாட்டி கவலைப்பட மாட்டேன். ஆனால் பாட்டி நல்லா வாழ்ந்துட்டேன். அந்த தோரணை காசு தான்யா கடவுளே அப்படின்னு அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்கய்யா. அது உண்மைதான்யா. காசு வந்துட்டா உன் வாழ்க்கையில் நீ வந்து இப்போ இப்படி இருக்கியா, உனக்கு காசு வந்துட்டா, காசு வந்தால் உன் பேச்சு எல்லாமே மாறிடுயா, தோரணையாக மாறிடலையா. அந்த தோரணை வேணியா, அந்த மனசில் நினச்சிக்கோங்க. சண்டை போடணும்யா. ரெண்டாவது வந்து காசை வந்து எப்படி சேர்க்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். மூணாவது தோரணை ரொம்ப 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 முக்கியம் ஐயா. இந்த மூணையும் மனசுக்குள்ளே வச்சேன் பாட்டி. பாட்டி இப்பவும் இல்லை, பாட்டி சாவுற வரைக்கும் இந்த மூணையுமே மறக்கவே மாட்டேன்யா. பாட்டி எவ்வளோ தோரணையாக இருக்கான் பாரு அப்படின்னு பாட்டி சொன்னோன்னே எனக்கு அப்படி உடம்புலாம் அப்படி எம்மாடி சரியான பாட்டிப்பா, இப்படி இருக்கணும், அந்த பாட்டி மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பாட்டிகிட்ட கேட்டேன், பாட்டி நானும் உங்களை மாதிரி தோரணையாக வாழ்ந்து காட்டுதேன் பாட்டி அப்படின்னேன். ஐயா வாழியா, நம்ம கடவுள் எதுக்கியா படைச்சிருக்காரு, வாழணும்யா, நல்லா வாழியா. அதுக்கு பாட்டி ஒன்று சொல்லித்தரேன்யா, ஆடு வளையா, எதை பற்றியுமே யோசிக்காதயா. பாட்டி வந்து உங்களுக்கெல்லாம் உங்கள் எல்லாத்துக்குமே பாட்டி வந்து நல்லதுக்கு சொல்லுவானா கெட்டது சொல்லுவானா அப்படின்னு. பாட்டி நல்லதான் சொல்லி, ஆ பரவாயில்லையா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா, பயப்படாதயா, தோரணையாக வாழணுமா, வாழ்க்கையில் முன்னாடி வரணுமா, ஆடு வளையா அப்படின்னு சொன்ன உடனே நான் உடனே சொன்னேன், பாட்டி கண்டிப்பான முறையில் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு பாட்டி, நான் கண்டிப்பான முறையில் நான் ஆடு வளர்க்கேன் பாட்டி அப்படின்னா. இப்போ சொல்கிறல்லையா நீ தான்யா என் பேரன்யா அப்படின்னு. பாட்டி நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நான் உங்கள் பேரன் தான் பாட்டி அப்படின்ட்டு. சரி பாட்டி, எனக்கு நான் இப்போ ஒரு மாதம் கழித்து வாரேன், எனக்கு பேரனுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி தருவீங்களா பாட்டி அப்படின்னு. உடனே அந்த பாட்டி சொல்லிச்சு, தோரணை அப்பமும் தோரணை தாங்க சொல்லிச்சு. ஐயா உனக்கு இல்லாத ஆடாய்யா, உனக்கு எந்த ஆடு வேணும்யா, பிடிச்சிக்கோயா அப்படின்னுச்சு. பாட்டி என்கிட்ட துட்டு கொஞ்சம் முன்ன பின்ன கம்மியாக இருந்துச்சுன்னா என்ன பாட்டி அப்படின்னு. உடனே சொல்லிச்சு, ஐயா நீ துட்டே தர வேண்டாம்யா, நீ நல்லா இருந்தால் போதும்யா, நீ ஆடை வாங்கி வளையா, உனக்கு என்னைக்கு வந்து துட்டு வருதோ அன்னைக்கு தந்தா போதுங்க. தோரணை அதுவும் என் வாழ்க்கையில் எம்மடி இப்படி ஒரு பாட்டியை பார்த்ததே இல்லையா. இந்த 3 பாயிண்ட்டை மறந்துடாதீங்க, உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. நான் புரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம புளிச்ச உப்புமா சேனலை லைக் பண்ணுங்கள்.